தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருமுறை தமிழ் விளக்கம் பார்த்துட்டு வரோம். திருமுறையில தேவாரத்துல 1, 2, 3 திருமுறைகள்ல இரண்டாம் பகுதி பார்த்துட்டு வரோம் தமிழ் விளக்கத்தோட. திருச்சிற்றம்பலம். திரு ஆக்கூர், அதாவது தான் தோன்றி மாடம். அக்கிருந்த ஆரமும் ஆடரவும் ஆமையும் தொக்கிருந்த மார்பினான் தோளுடையான் வெண்ணீற்றான் புக்கிருந்த தொல்கோயில் பொய்யிலா மெய் நெறிக்கே தக்கிருந்தார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. உத்ராட்சமும் மாலையும் ஆடும் பாம்பும் ஆமை ஓடும் கொண்ட மார்பை கொண்ட பெருமான் புலித்தோலை உடுத்தியவன், நீர் பூசியவன், அவன் இருப்பது மெய் நெறியாளர் வழங்கும் ஆக்கூர் தான் தோன்றி மாடமே. நீரார் வார்ச்சடையான் நீருடையான் ஏருடையான் காரார் பூக்கொன்றையினான் காதலித்த தொல் கோயில் கூறால் வாய் நிறைய கொண்டையலே கோட்டகத்தில் தாராமல் காக்கூரில் தான் தோன்றி மாடமே. கங்கை கொண்ட சடையான் திருநீறு பூசியவர் காளை வாகனர் கொன்றை மாலை சூடியவர் கோயில் கொண்ட பழமையான கோயில் மீன்களை நாரையில் கரையில் வைத்திருக்கும் தான் தோன்றி மாடமே. வாளார் கண் செந்துவார் வாய் மாமலையான் மடந்தை தோளாம் கம்பாகமாம் புல்கினான் தொல் கோயில் வேளார் என்றவர்கள் வல்லமையான் மிக்கிருக்கும் தாளார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. ஒளி வீசும் கண்ணும் பவழம் போல் வாயும் கொண்ட உமையை ஒரு பாகமாக கொண்டு உமையொரு பாகனாக விளங்கும் பெருமான் வேளாளர்கள் வல்லத்தன்மையோடு விளங்கும் ஆக்கூரில் உள்ளம்தான் தோன்றி மாடத்தில் உரைகின்றான். கொங்குசே தன் கொன்றை மாலையினான் கூற்றடர பொங்கினான் பொங்கொலி சேர் வெண்ணீற்றான் பூங்கோயில் அங்கம் ஆரோடும் அருமறைகள் ஐவேள்வி தக்கினார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. கொன்றை மாலை அணிந்து காலனை உதைத்தவன் திருநீறு பூசியவன் மறையின் ஆறு அங்கங்களையும் மறைகளையும் நான்கையும் ஐந்து வகை வேள்விகளையும் போற்றும் சிறப்புடையோர் வாழும் ஆக்கூரில் உள்ள தான் தோன்றி மாடத்தில் அருளுகிறான். விக்கினான் ஆடரவம் வீந்தழிந்தார் வெண்டளையன் பாக்கினான் பல கலன்கள் ஆதரித்து பாகம் பெண்ணாக்கினான் தொல்கோயில் ஆம்பலம் பூம்பொய்கை புடைத்தாக்கினார் ஆக்கூரில் தான் தோன்றி மரமே.
மாடமே. பாம்பை கச்சையாக கட்டி இறந்தவர்களின் தலைகளையும் எலும்புகளையும் அணிந்து கொண்டு உமையொரு பாகமாக விளங்குபவன். ஆம்பலும் பல அழகிய பூக்களும் மதமலர்ந்துள்ள ஆக்கூரில் உள்ளம் தான் தோன்றி மாடத்தில் உறைகின்றான். பன்னொளி சேர் நான் மறையான் பாடலின் ஆடலினான் கண்ணொளி சேர் நெற்றியினான் காதலித்த தொல்கோயில் விண்ணொளி சேர் மா மதியம் தீண்டிய கால் வெண்மாடம் தன்னொளி சேராக்கூரில் தான் தோன்றி மாடமே. பண்ணின் பெருமையோடு விளங்கும் நான் மறையாளன் ஆடலும் பாடலும் கொண்டவன் நெற்றிக்கண் உடையவன். அவன் பழமையான கோயில் கொண்டு விளங்கும் வெண்மதியும் மாடங்களும் மதம் சூழ்ந்த ஆக்கூரில் உள்ளம்தான் தோன்றி மாடத்தில் உறைகின்றான். வீங்கினார் மும்மதிலும் வில்வரையால் வெந்தவிய வாங்கினார் வானவர்கள் வந்திரஞ்சும் தொல்கோயில் பாங்கினார் நான் மறையோடாரங்கும் பல கலைகள் தாங்கினார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. முப்புற கோட்டைகளை மேருமலையை வில்லாக கொண்டு எரித்தவர் வானவர் போன்றவர் வீற்றிருப்பது பழமையான கோயிலும் நான்கு வேதங்களில் ஆறு அங்கங்களிலும் வல்லமை மிக்க மறையோர் விளங்கும் ஆக்கூரில் உள்ளம்தான் தோன்றி மாடத்தில் உறைகின்றார். கண்ணெடிய குன்றெடுத்தான் தோளடர காலூன்றி இன்னருளாற் கொண்டு எம்பிரான் தெல்கோயில் பொன்னடிக்கே நாடோறும் பூவோடு நீர் சுமக்கும் தன்னடியார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. கல்மலையான கைலை மலையை எடுக்க முயன்ற ராவணனின் தோள் நெறியும்படி திருவடி ஊன்றிய எம்பெருமான் உறையும் பழமையான கோயில் அமைந்திருப்பது பரமன் திருவடிக்கு தினமும் பூக்களையும் திருமஞ்சனம் நீர்க்குடந்தை சுமந்து அடியார்கள் வாழும் ஆக்கூரில் உள்ள தான் தோன்றி மாடமே. நம்மையான் ஆரனும் நான்முகனும் காண்பரிய தொன்மையான் தோற்றங்கே எழிலல்லா தொல்கோயில் இன்மையா சென்றறிந்தாருக்கு இல்லையென்ன தீர்த்துவங்கு தன்மையார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. திருமாலும் நான்முகனும் காண முடியாத பழமையான ஈசனின் தோற்றமும் முடிவும் அற்றவர். அவர் விளங்கும் கோயில் இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கும் சான்றோர் பெருமக்கள் வாழும் ஆக்கூரில் உள்ளம்தான் தோன்றி மாடமே. நாமுறு புன்மை நவிசமன் தேரர் பூமரு கொன்றையினான் புக்க மருந்தோல் கோயில் சேல்மருவு பையங்கத்து செழுகழு நீர் பைங்குவளை தாமரும் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. அற்ப கொள்கையை கொண்ட சமணரும் பௌத்தரும் கூறுவதை கேட்காமல் கொன்றை மாலை சூடிய இறைவன் அமரும் சேல் மீன்கள் மிகுந்த தாமரை குவளை செந்நீர் பூக்களும் விளங்கும் நீர்வளம் மிக்க ஆக்கூரில் உள்ளம்தான் தோன்றி மாடத்தில் இறைவன் உரைகிறான். ஆடல் அமர்ந்தானை ஆக்கூரில் தான் தோன்றி மாடம் அமர்ந்தானை மாடம் சேர் தன்காழி நாடற்கரிய சீர்ஞான சம்பந்தன் சொல் பாடவை வல்லாருக்கு இல்லையாம் பாவமே. ஆக்கூரில் தான் தோன்றி மாடத்தில் இருக்கும் இறைவனை பாடிய காழி நாட்டு ஞான சம்பந்தன் கூறிய இந்த பாடல்களை பாடியவர்களின் பாவங்களும் வினைகளும் தீரும். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.